அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் ஐயா ramadoss அவர்கள் வந்து வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணுறாரு. அதை பார்த்துட்டு அவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா சம்பவம் அப்படின்னு சொல்லி தானே கேட்குறீங்க. வேறு ஒன்றும் இல்லை, பாமக தலைவர் பதவியில் இருந்த anbumani ramadoss அவர்களை அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டு இதுக்கு மேலே நான் தாண்டா வந்து பாமகவுடைய நிறுவனர், நான் தாண்டா தலைவர், 85 வயசுல நான் தாண்டா கில்லி, நான் தாண்டா இதுக்கு மேலே கட்சியில் கூட்டம் இருந்து எல்லாத்தையும் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா ramadoss வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு. சரி, எதனால நம்ம இதை சந்தோஷமாக இருக்கணும், எதனால சந்தோஷமாக நம்ம வந்து இது பண்ணுறோம் அப்படின்னா அது காரணம் என்னென்னா, anbumani ramadoss அவர்கள் பண்ண தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரான ஒரு அரசியல், பிஜேபியோட கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு அரசியல். அப்போது இதனால தான் நம்ம வந்து எதிர்க்கிறோம். இதில் அந்த விஷயங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஐயா ramadossுக்கும் அன்புமணிக்கும் மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வந்துச்சு. இந்த சண்டை இதை மட்டும் நீங்கள் கேட்டுருங்க, இங்கே anbumani ramadoss எந்த அளவுக்கு சுயநலவாதியாக இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். அதாவது anbumani ramadossுடைய சொந்த தங்கச்சி மானை கொண்டு வந்து இளைஞர் பொறுப்பில் போடணும் அப்படின்னு சொல்லி ramadoss ஐயா வந்து விரும்புகிறாரு. அதுக்கு வந்து ஐயோ அவனா, அவனுக்கெல்லாம் என்ன தெரியும், அவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் என் மனைவிக்கே சீட்டு கொடுத்துடுங்களேன், என் மகளுக்கு கூட கொடுங்களேன், அது அவனுக்கு இப்படி சொந்த தங்கச்சி மகனு கூட ஒரு பொறுப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணவர். அப்படி இருக்க முடிஞ்சா இரு, இல்லாட்டா நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி மேடையில் ஐயா ramadoss வந்து ஒரு ஆண்மையுள்ள ஒரு தலைவர். அவர் சமூக நீதிக்காக நிறையா பேசியிருக்கார், நிறையா போராடி இருக்கார், கொடிவாரி கணக்கெடுப்புகள்லாம் எல்லாம் பண்ணியிருக்காரு, ஒரு நேர்மையான தலைவர். ஆனால் அன்புமணி வந்து அப்படி இல்லை, பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவர் வந்து குறியாக இருப்பார். இங்கே தான் அமித்ஷா உள்ள வந்து மண்டையில் வந்து உட்காந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இவர் தமிழ் தேசிய அரசியலுக்கு எப்படி அன்புமணி எதிரானவர் அப்படின்னு சொல்லி பார்த்தா 2020 அந்த 4வது வருஷம் விக்கிரவாண்டி எலெக்ஷன் வந்துச்சுல, அப்போ வந்து சொல்கிறார், வன்னியர் மக்கள்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு சொல்கிறாரு, சீமான் வந்து ஒரு சின்ன கருணாநிதி, திமுக தான் அவங்க வேலை செய்கிறாங்க, என்னுடைய மனைவி வந்து சௌமியா அன்புமணி தோத்ததை வந்து கேக் வெட்டி கொண்டாடுறாங்க அபிநயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க அதாவது சீமான்லாம் உங்களுக்காக பேச மாட்டார், நான் தான் வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி பேசுகிறாரு. இந்த இடத்துல தான் இவர் வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக இருக்கார். இவர் எந்த அர்த்தத்தில் அண்ணன் சீமான் அவர்களை சின்ன கருணாநிதினு சொன்னார்? இதுதான் இவருடைய ஒரு, ஏன்னா பிஜேபி மண்டையில் ஃபுல்லாக வந்து சங்கித்தனம், ஏன்னா சங்கியோட உச்சங்க இவர். அதாவது நீங்கள் இந்த ஒரு மேட்டரை மட்டும் கேளுங்க, 2024 எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அண்ணாமலை வந்து அந்த வாக்கு சேகரிக்கும் போதே சொல்கிறாரு, இப்போ நீட் தேர்வு வந்து ஒழிக்க முடியாது, நீட் தேர்வு வந்து இப்படி தான் இருக்கும், பிள்ளைங்க வந்து செத்தா செத்துட்டு போகுதுங்க. அண்ணாமலை நம்ம வெறுக்கிறதுக்கு, அண்ணாமலை ஆட்டுக்குட்டி நம்ம சொல்கிறதுக்கு காரணமே நீட் தேர்வில் அண்ணாமலை நிலைப்பாடு, பிஜேபி நிலைப்பாடை ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க ஒருத்தனை ஏற்றுக்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு நீட் தேர்வை கொண்டு வந்து நுழைக்கிறாங்க. அப்படி சொல்கிறாரு ஒரு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அப்போ அந்த அண்ணாமலையோட கூட்டணி வச்சவர் தான் யார்? இந்த anbumani ramadoss.
புரியுதுங்களா? இப்போ அந்த பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கிறாங்க இந்த பாமக. 2024 கூட்டணி வச்சு சௌமியா அன்புமணி வந்து தர்மபுரி நிற்கிறாங்க, அபிநயா அக்காவும் தர்மபுரி நிற்கிறாங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது 39 தொகுதியில் இப்போது மனித ஒரு தீய சக்தியை அக்கா வந்து சொன்ன வார்த்தை, தீய சக்தி பாஜக, ஒரு தீய சக்தியை நாங்கள் வந்து தோற்கடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கேக் கொண்டு கொண்டாடுறாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் அண்ணன் சீமான் அவர்களை வந்து சின்ன கருணாநிதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ இதில் நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, அக்கா அபிநயாவே சொன்ன கருத்து என்னென்னா, இப்போ 39 பேர் வந்து முன்னிலை முன்னிலைன்னு வருது, 39 பேர் 38 பேர் வந்து திமுக முன்னிலை முன்னிலைன்னு வருது. ஆனால் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் நிற்கிற தர்மபுரியில் பாஜக முன்னிலைன்னு வருது. அது எனக்கு வந்து பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பாஜக ஒரு தீய சக்தி, அந்த தீய சக்தியாக இருக்க நான் தோக்கடிச்சிட்டேன்னு சொல்லி அக்கா வெளிப்படையாக சொல்லி வெளிப்படையாக கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு மனித குல எதிரி. அது காரணம் என்ன? இந்த நீட்டு நிலைப்பாடு தான். அது அவங்க ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவம் படிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் மருத்துவம் படிக்க எவ்வளோ கஷ்டம்னு அபிநயாவுக்கு. அது அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோ தூரம் உண்மையாக இருக்குது. ஆனால் இவரும் மருத்துவம் தான் படிச்சிருக்கார். நீட் தேர்வுனால வந்து நீட் தேர்வு இவர் படிக்கும்போது இருந்துச்சுன்னா இவரெல்லாம் ஃபெயிலாக போயிருப்பாருன்னு வைங்களேன் அன்புமணி. அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுறது அப்படியே சின்ன கருணாநிதி சீமானு அப்படின்னு சொல்லி பேசினா, அது மட்டும் இல்லாமல் சின்ன உங்களுக்கு எப்படி கிடச்சுன்னு கேட்கும்போது சம்பந்தமே இல்லாமல் நாங்கள் வந்து அப்படியே எங்கள் தோட்டத்தில் வந்து உட்காந்துருந்தோம், மாம்பழம் சாப்பிட்டு இருந்தோம். அப்போ சின்ன என்னன்னு கேட்டாங்க. நான் வந்து உடனே மாம்பழம் கையில் இருக்குல்ல, மாம்பழம் சீசன் மாம்பழம் அப்படின்ட்டோம் அப்படின்னு இதை சொல்கிறதுக்கு நான் என்ன சீமானு தான் கதை சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி அந்த சீமான் அவர்களை எள்ளி நகையானார். இப்போ இதெல்லாம் காரணம் ஐயா ramadoss அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் என்னடா சர்ச்சை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அதாவது 2021 எலெக்ஷனில் அதிமுகவோட பாமக கூட்டணி வச்சுருக்காங்க, ஒரு 4 சீட்டு வந்து ஜெயிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2021 அந்த 22 காலங்களில் ஐயா ramadoss வந்து இதுக்கு மேலே பாஜக கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிடறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது இப்போது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு சண்டை வந்து போயிட்டுருக்குது. ஊழல் கட்சி, ஊழல்வாதி வந்து ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்ல, அதுக்கப்புறம் அதிமுக அந்த பிரச்சனை வந்து போயிட்டுருக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருப்பி இவர் என்ன பண்ணார், 2024 பாஜகவோட டைரெக்டாக கூட்டணி வைக்கிறார் ஐயா அன்புமணி. கூட்டணி வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லி ஐயா ramadoss அவர்கள் சொன்னால் கூட அண்ணாமலை எப்படிப்பட்ட ஒரு நபர், நீட் தேர்வால் சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி நபர். ஆனால் இவர் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து நீட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறோம் அப்படின்னு. எப்படி எதிர்க்கிறவனும் ஆதரிக்கிற கொண்டு வரவனும் ஒன்றா எப்படிடா இருக்க முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அன்புமணி அவர்களுடைய ரெட்டை வேடம் இது. அதையே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ramadoss பிடிக்கல, நம்ம வந்து கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து இருந்தார். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போயே வந்து ரெண்டு பேத்துக்கு பிணக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ என்ன பண்ணுறாரு, இப்போ 2026 எலெக்ஷன் வருது இல்லையா, உடனே இப்போ வரப்போகிறார்ல அமித்ஷா வந்து வரப்போகிறார்ல, உடனே அமித்ஷாவை நம்ம சந்திக்கணும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் போட்டிருக்காரு. நம்ம வந்து கூட்டணி போயிடலாம் பாஜகவோட அப்படின்னு உடனே ஐயா ramadoss உக்கு பொட்டில் அடித்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வருது. நம்ம இவ்வளோ நாள் நம்ம வந்து 10 ஒரு 30 வருஷமாக கட்சி வச்சுருக்கோம், 40 வருஷமாக வச்சுருக்கோம், 80லேருந்து வச்சுருக்குறோம், நம்மளால் 4%க்கு மேலே வர முடியல. அது காரணம் வந்து சமீப காலமாக நான் பாஜக கூட்டணி வைக்கிறது தான். அப்போ நான் பாஜக கூட்டணி வேணாம் தம்பி வேணாம் தம்பின்னு எவ்வளோ சொல்லியிருக்காரு. ஆனால் ஐயா அன்புமணி வந்து கேட்கல. அது மட்டும் இல்லாமல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு துரோகத்தை ஐயா ramadoss அவர்கள் மேலே வந்து எழுதிட்டார். எப்படி வந்து இந்த ஜிகே வாசன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இந்த வக்ஃபு சட்டத்துக்கு வந்து ஓட்ட போட்டார். இப்போ ஜிகே வாசனுடைய அப்பா வந்து மூப்பனாரை வந்து ஏன் எல்லா தமிழர்களும் கொண்டாடுறாங்க அப்படின்னா, இதே வாஜ்பாய் ஆட்சியை வந்து கவுறாங்க ஜெயலலிதா. அப்போ வந்து வாக்கெடுக்கும்போது ஒரே ஒரு எம்பி சீட்டில் தான் வாஜ்பாய் ஆட்சி வந்து கலையுது. 30 நாள் தெரியும் இல்லையா, அந்த 96 காலகட்டத்தில் கூட்டணியில் ஜெயலலிதாவும் வாஜ்பாய் இருக்கிறாங்க. அப்போது ஐயா மூப்பனார்கிட்ட 3 எம்பி இருக்குது. ஐயா மூப்பனார் நினச்சிருந்தார் அப்படின்னா அந்த ஆட்சியை காப்பாற்றி இருக்க முடியும் பாஜகவை. ஆனால் என்ன பண்ணார், தோக்கடிச்சார். அப்படிப்பட்ட பாஜக எதிர்ப்பாளர், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை வச்சவர், ஒரு தமிழர், அவருடைய மகனாக இருந்துக்கிட்டு ஜிகே வாசன் குடுகுடுன்னு ஓடி போய் வக்ஃபு சட்டத்துக்கு எப்படி வந்து வாக்களிச்சுட்டு எதிராக வக்ஃபு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வாக்கு வந்து அழிச்சிட்டு வந்தாரோ, அதே மாதிரி இந்த அன்புமணி என்ன பண்ணுறாருன்னா அது வந்து வெளிநடப்பு செய்கிறார். இப்போ போன தடவை சிஏஏ சட்டம் கொண்டு வந்தால் கூட 350 பேர் வந்து அவங்க ஆதரவு வச்சுருக்காங்க பாஜக எம்பிசி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்மி, அவங்க ஜெயிச்சதே 200க்குள்ளே தான். இது 240 பேர் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு ஓட்டு போட்டிருக்காங்க. மீதி 200 சில்லற பேர் வந்து எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அன்புமணி அவர்கள்லாம் வந்து எதிராக ஓட்டு போட்டிருக்கணும். இந்த இடத்துல இந்த எடப்பாடியை நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறோம்ல, ஆனால் அந்த எடப்பாடியே என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய 8 எம்பி 8 8 8 7 1 அந்த மாநிலங்களவையில் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதிராக வாக்களிச்சிருக்காரு. இவர் வந்து தரப்பாடி பிஜேபியோட போயிட்டார், ஐக்கியமாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட இந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, எதிராக வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக ஓட்டு போடுறாரு. ஆனால் அன்புமணி வந்து ஓட்டு போடல. ஏன்னா அந்த அளவுக்கு சங்கித்தனம் வந்து அன்புமணி மண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஊறி போச்சு. அந்த ஒரு ஊரலோட வெளிப்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ramadoss அவர்களுக்கு வந்து தெரிஞ்சு, அதான் சொந்த தங்கச்சிமானே வந்து அப்படி வர வேணாம், அவனுக்கெல்லாம் என்ன, நானே தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் பிடிச்சவர். அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து வளர விட மாட்டாப்புல, மாநில பொறுப்பில் இருந்துட்டு சும்மா தகராறு பண்ணிட்டே இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ramadoss அவர்கள் வந்து டென்ஷன் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வக்ஃபு சட்டத்துக்கு ஜிகே மணின்னு நினைக்கிறேன் ஐயா பேர், பாமக கட்சியோட கௌரவ தலைவர், அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக வந்து ஓட்டு போடுறாரு. இவர் போய் அங்கே போய் ஆதரவு அளிக்கிற மாதிரி வந்து போகவே இல்லை. அப்போ இதெல்லாம் பார்த்துங்க தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி போகணும், பாஜக கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கக்கூடியவர் தான் இந்த அன்புமணி. இப்போ என்னென்னா உண்ட வீட்டுக்கே ரெண்டாம் பண்ண வர்றா இந்த அன்புமணி அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறா அப்படின்னா, 2021 பாமக அதிமுக கூட்டணி வைக்கிறாங்க, 4 சீட்டு வந்து ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 4 சீட் ஜெயிச்சில நீ அதிமுக தானே ஜெயிச்ச, அதுக்கப்புறம் அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டு பாஜகவோட கூட்டணி வைக்கிறானோடனே அதிமுக திட்டுறாப்புல, உனக்கு ஆட்சியை பண்ண தெரியல, அப்படி இவங்களால தான் 4 சீட் ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து டயரில் வந்து இது பண்ணுறவர் எடப்பாடி, டயர் பாடி, தரப்பாடி, கரெக்டான வார்த்தை என்ன தரப்பாடி அப்படின்னு சொல்லி எடப்பாடி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது.
அப்புறம் ஆட்சியே நடத்தரல அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அப்போ உண்ட வீட்டுக்கே ரெண்டாம் பண்ணுற இதை வச்சு தான் வந்து மகேஷ் நாயர் சொல்லியிருந்தார், 2021 அதிமுக கூட்டணி வச்சு நீங்கள் எம்எல்ஏ ஆகிட்டீங்க, அதே மாதிரி 2024 கூட்டணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்காங்கல்ல, உங்களுக்காக உழைக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலராகவோ ஒரு வார்டு மெம்பராகவோ ஊராட்சி மன்ற தலைவராகவோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ஆயிருப்போம்ல. இப்போ மகேஷ் நாயர் போன்றவர்கள்லாம் பாமக கட்சி வெறுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த அன்புமணி தான். இப்போ 2024லையும் வந்து பாமக என்ன பண்ணியிருக்கணும், அதிமுக கூட்டணி வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி கீழ் மட்டத்தில் வார்டு மெம்பர் தலைவர்லாம் ஆயிருப்பாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாத பாஜக கூட்டணி போனாலே அவன் அழிஞ்சிருவான். ஐயா அண்ணாமலை பேச்சை கேட்டுட்டு அண்ணாமலை வந்து ஒரு தனியாக அதிமுக இல்லாமல் ஒரு கூட்டணி உருவாக்குறாராமா, அதில் போய் ஐயா அன்புமணி வந்து கலக்கிறாராமா. அப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அண்ணன் மகேஷ் நாயர்லேருந்து ஆரம்பித்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அவர் அரசியல் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக அரசியல் பண்ணுறது, அன்புமணி ஐயா ramadoss அவர்களை மதிக்காத தன்மை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியல் களத்தில் ஐயா அன்புமணி அவர்களை வந்து ஒரு தனிமைப்படுத்தி அவர் பேச்சே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரசிக்கும்படியாகவே இருக்காது. ஏன்னா ஐயா ramadoss வந்து கிரவுண்டில் இருந்து வந்தவர், அப்படியே ஒன்றும் ஒரு ரூபா கூட இல்லாமல் அப்படியே மேலே வளர்ந்து வந்தவர். ஆனால் இவர் அப்படி கிடையாது. மிட்டா மிராசில் விவசாயத்தை பற்றி பேசுவேன் பாரு, ஆனால் அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுவார். இப்போ விவசாய மாட்டிலே பாருங்கள், இப்போ நீலகிரியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சுரங்கம் அங்கே அமைக்கிறாங்க. யார்? என்எல்சி. என்எல்சி யாரோட நிறுவனம்? இந்திய அரசோட நிறுவனம். ரெண்டாவது சுரங்கத்துக்கு நிலத்தை வந்து கையகப்படுத்துகிறாங்க. யாரோட நிலத்தை கையகப்படுத்துகிறாங்க? வன்னியரோட நிலத்தானே கையகப்படுத்துகிறாங்க. அப்போது ஒரு மாதம் கூட்டணி இல்லை அப்படின்னு இருக்கும்போது அதற்கு போய் இந்த மாதிரி நிலத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போகிறான்னு அதே அன்புமணி அவர்கள் வந்து கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னோடனே அதுக்கு ஆதரவாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ இவர் வந்து வன்னியர்களுக்கு உண்மையானவர் இல்லை அப்படிங்கிறது இந்த சந்தர்ப்பவாதத்துக்கு மட்டுமே என்ன பண்ணுவார் பேசக்கூடிய ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் முழு சங்கியாக மாறி இருக்காருங்க. இப்போ அமித்ஷா தான் என்ன பிளான் போடுறாரு அப்படின்னா, ramadossக்கும் anbumani ramadossக்கு பிரச்சனை வந்துருச்சுல, நாங்கள் வாங்க தனி கட்சி ஆரம்பிங்க, நீங்கள் நில்லுங்க. Ramadoss அவர்கள் அவ்வளோதான், அவர் வயசாயிருச்சு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாம் பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் ஐயா ramadoss அவர்கள் வந்து ஆண்மை உள்ள ஒரு மகன்டா, 85 வயசுலேயே வந்து கில்லி மாதிரி வந்து ஒரு சரியான முடிவுங்க. இதான் வந்து முடிவு. இதுதான் வந்து ஐயா ramadossஉடைய அந்த ஒரு சோல்டு அரசியல்னு சொல்லுவாங்களே, அவருடைய அந்த ஒரு கம்பீரமான ஒரு தன்மை. இது 85 வயசுலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து நிற்கிறாருன்னா, அவர் மட்டும் இந்த anbumani ramadoss கொண்டு வராமல் வேறு யாராவது தலைவராக இருந்திருந்தால் இந்நேரம் வந்து கட்சி வளைஞ்சிருக்கும், பாஜகவோட அவர் கூட்டணி போயிருக்க மாட்டார். இதெல்லாம் வரலாற்றில் மிகப்பெரிய தவறு. பாஜக ஆதரிச்சனால பல தவறுகள் ஆகிப்போச்சு. இப்போது 2009 வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட திமுக தான் அந்த இலங்கையில் போர் நடக்கும்போது உச்சத்தில் இருக்கும்போது கூட்டம் இருந்தாங்க. ஆனால் அப்போ கூட திமுகவை கடுமையாக எதிர்த்தாங்க.
கூட்டணியில் இருந்தால் கூட எதிர்த்தாங்க. இவங்க சேனல் மக்கள் தொலைக்காட்சியில் மட்டும்தான் அந்த சம்பவமே வெளியே வரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஐயா ramadoss அவர்களை வந்து யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா கூட்டணி வச்சுக்கிட்டு அப்படின்னா நீங்கள் இந்த இது படுகொலை காரணமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ்ன்னு சொல்கிறீங்க, அப்போ கூட்டணியில் இருந்த இவங்க இது பாமகவே சொல்ல மாட்டீங்க அப்படின்னா கூட்டணியில் இருந்தால் கூட கூட்டணி கட்சி மாதிரி நடந்துக்கல. அவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தார் மக்கள் தொலைக்காட்சியில். அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸே மக்கள் தொலைக்காட்சியெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு தலைவரை கொண்டு வந்து கூட்டணி வச்சுட்டார் அப்படிங்கிற நீட் தேர்வு ஆரம்பிக்கிறது, அந்த நீலகிரி இதுக்கு வந்து இது பண்ணுறது, வன்னிய மக்களுக்கு எதிராக பண்ணுறது, குண்டா வீட்டுக்கு ரெண்டாக பண்ணுறது, அப்புறம் கூட்டணி வேணாம்ப்பா நம்ம கட்சி வந்து அழிஞ்சிரும் அப்படின்னா இல்லை இல்லை உன் தங்கச்சி மகன் அதெல்லாம் வேணாம், இது மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. அதனால தான் ஐயா அந்த முடிவு எடுத்திருக்காரு. நம்மளுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னும் பேசிக்கிட்டே போகலாம், ஆனாலும் போதும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.